எதிரி பிரச்சனை, எதிரி பிரச்சனை. இந்த எதிரியை நம்ம பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, இல்லை உங்ககிட்ட தேடி வர்றவங்கள எப்படி நம்ம vasiyam பண்ணி கொடுக்கறது, இது வந்து எல்லாருக்கிட்டையும் தேடி வரக்கூடிய ஒரு விஷயம். நீ எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, பகையால் இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சக்கரம் போட்டுங்க. இதுதான் சக்கரம். இந்த எண் எழுத்து போட்டுக்கிற பாருங்க, 6 13 2 7 இந்த மாதிரி கட்டத்தில் எப்பேற்பட்ட எதிரிகளும் vasiyam செய்யக்கூடிய இந்த ஒரு சக்கரம் போதும். இது எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சக்கரத்தை பௌர்ணமி நாள் இல்லை தேய்பிற அஷ்டமி இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குரு ஓர சுக்கிர ஓர காப்பு கட்டி இதுக்கு காப்பு கட்ட தேவையில்ல, இதுக்கு சக்கரத்தை வந்து எழுதிக்கலாம். எதில் எந்திரம் வந்து பார்த்தோன்னா காரி தகடு அல்லது செம்பு தகடு இல்லை பித்தளை எதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு தகடை வந்து நீங்கள் வந்து இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, நீங்கள் பாக்கெட்டில் கூட போட்டு கொடுக்கலாம், தாயத்துலேயும் போட்டு கொடுக்கலாம். இப்போது உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எதிரி வராங்க. இப்போது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஐயா எனக்கு பக்கத்தில் ஒரு எதிரி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாரு, தொழில் செய்ய விட மாட்டேன்றாரு, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, நிம்மதியே இருக்க விட மாட்டேன்றாரு, ரொம்ப என்னை தடை போட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாரு, இவர் ஏதாவது பண்ணி கொடுங்க ஐயான்னு வந்து கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எதிரியுடைய போட்டோ, உங்கள் எதிரியுடைய போட்டோவும் உங்ககிட்ட வராங்க பாரு அவங்களுடைய போட்டோ, இந்த ரெண்டு பேருடைய போட்டோ எடுத்துங்க ஆச்சுங்களா. இல்லை உங்களுக்கே இப்போ எதிரி இருந்தால் கூட உங்கள் போட்டோ எதிரியுடைய போட்டோ இதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கங்க. இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சிட்டு இதுக்கு வந்து பார்த்தோன்னா எதிரி வசிய மையின்னு ஒரு மை இருக்கும். எவ்வளோ பெரிய எதிரியும் இந்த மையில் வந்து நம்ம வசப்படுத்தலாம். இந்த மாதிரி நான் ஆல்ரெடி கணபதி my, வசி மை, எவ்வளோ மை சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மையை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மை இருக்கும், எதிரி வசி மையன்ட்டு நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு புக்லேயும் போட்டுக்கிறேன் இந்த செய்கிறதுக்கு. இந்த எதிரி வசி மை என்ன பண்ணுறேன்னா ரெண்டு பேர் போட்டோவில் எடுத்து மேலே தடவிருங்க. அந்த சக்கரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எலுமிச்சி மலம் பலி கொடுத்துருங்க. எலுமிச்சி மலம் பலி கொடுத்துட்டு அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பன்னீரில் கழுவிடுங்க. பன்னீரில் கழுவிட்டு விபூதியில் தொடச்சிடணும். விபூதியில் தொடச்சிட்டு இந்த மையை எடுத்து 4 மூலையும் 5 பொட்டு மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இது கீழே என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய போட்டோ எதிரியுடைய போட்டோ, இல்லை வரவங்களுடைய போட்டோ அவங்களுடைய எதிரி போட்டோ, இது மேலே வச்சு நூல் சுற்றுற, நூல் சுற்றிட்டு மேலே குங்க வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இது கூட முடிஞ்சால் மை கூட அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தட்டில் வச்சு அவங்கள முன்ன உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மந்திரத்தில் இப்போ நம்ம நீங்கள் சித்தி பண்ணக்கூடிய மந்திரங்குது இல்லை, அந்த மந்திரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எதிரி பேர், இப்போ எதிரி ராஜா, இப்போ அந்த சுவாகாக்கு முன்ன இருக்குது பாருங்க, சுவாகாவுக்கு முன்ன இந்த மந்திரம் கீழே கொடுத்துருக்குற பாருங்க பின்னாடி.
இப்போ அந்த கணபதி மந்திரத்திலே வந்து நம்ம இதில் போட்டிருப்பேன், நிறைய மந்திரம் போட்டிருப்பேன், அதில் இருக்கும் பின்னாடி எல்லாம் இந்த உங்களுக்கு தீட்சை கொடுத்துக்கிற மாதிரி ஓம் அங் எங் நங்கு அந்த மந்திரத்தை வந்து சுவாகாக்கு முன்ன எனக்கு இப்போ எனக்குன்னு வச்சுக்க, வேலுக்கு ராஜா வசிய வசிய சுவாகான்னு முடிக்கணும். இந்த மாதிரி ஒரு 108 இல்லை ஒரு 308 ஜபிச்சு அவங்ககிட்ட கொடுத்துட்டா எவ்வளோ பெரிய எதிரியும் வசியாயிருவாங்க, அவ்வளோதான். இல்லை உனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்களையும் மன்னிக்கணும், தப்பு கிடையாது. ஆனால் வந்து அதுக்குன்னு பண்ணுறன்னு சாக்கில் போயிட்டு ஒரு பெண்களை பண்ணுங்கன்னா அது மிக மிக தவறுதல், புரியுதுங்களா? பெண்ணை மட்டும் வசியம் பண்ணக்கூடாது, ஆணை ஆணை பண்ணிக்க, அதே பெண்ணு பெண்ணை பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? வசியத்திலே நீங்கள் சொல்லி பண்ணணும். கணபதி கிட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இதாயிரும். மோகினியை பண்ணால் தப்பான ஒரு விஷயம் போயிடும். அதனால் கணபதி கிட்ட சொல்லி இது மாதிரி நான் நல்லதுக்காக பண்ண போகிறேன், எதிரி கூட நான் பாசமாக இருக்கும், நான் நல்லதுக்கு தான் செய்கிறேன், இந்த மாதிரி அவங்களுக்கு நல்லதான் பண்ணி கொடுக்குறேன், அவங்க ரெண்டு பேரும் ஒத்திமையானு சொல்லி அவங்க இது பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெண்டு பேரும் ஒத்திமையாகி எதிரியே இல்லாமல் போயிடுவாங்க. அப்படியும் பண்ணலாம். அப்படியும் ஒன்றாச்சு. அடுத்து சரி இப்போ என்ன பண்ணிட்டாரு, வீராக்கிறாரு. இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 எதிரிக்கிறாங்க. இந்த 50 எதிரி என்ன பண்ணுறது? 50 எதிரி 50 சக்கரம் போட முடியுமா? 50 சக்கரம் போட முடியாது. அப்போ இந்த 50 சக்கரம் போட முடியாமல் என்ன பண்ண முடியும்னா, சகல எதிரிகளும் வசிய வசிய, சகல எதிரிகளும் வசி வசின்னு போட்டால் அனைத்து பேரும் வந்துடும். சகல எதிரிகளும் வசி வசின்னு போட்டுங்கன்னா அனைத்துக்கும் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த போட்டு நீங்கள் என்ன பண்ண, இதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துடலாம். போட்டு கழுத்தில் தாயத்தை கொடுக்கலாம், இல்லை பாக்கெட்டில் போட்டு கொடுக்கலாம். இது கூட எதிரி வசி மூலிகை வந்து பார்த்தோன்னா இதில் போட்டுருக்கேன், அதை யூஸ் பண்ணிங்க. இல்லை மெயின் வந்து உங்களுக்கு இந்த வெள்ளை இருக்கு, வெள்ளை நத்தச்சுடி, சென்னை உருவி, இதெல்லாம் வந்து இயற்கையவே வசித்து பயன்படுத்தலாம். அப்புறம் தொட்டாசினிக்கு இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நீங்கள் எப்படியாப்பட்ட எதிரிக்கும் குப்பை மேனி இதெல்லாம் நீங்கள் எப்படியாப்பட்டவங்களுக்கும் அந்த வேரை வச்சு மைய வச்சிங்கன்னா அவங்க வசியாயிருவாங்க. அப்போது அந்த குடும்பத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, தொலைவில் இருக்கிற எதிரியும் சரி நமக்கு வசியாகி நமக்கு சாந்தமாக இருப்பாங்க. அப்போ நம்ம எதிரியே இல்லாமல் வாழலாம். அப்போது நீங்களும் மற்றவங்களுக்கு எதிரியே இல்லாமல் பண்ணி கொடுத்தா உங்களுக்கும் ஏதோ கட்டணம் வரும், அதை வச்சு நீங்களும் பயன்படுத்திக்கலாம். 10 ரூபா சம்பாரித்து ஒரு 2 ரூபா நீங்கள் அன்னதானத்துக்கு வச்சுட்டு 8 ரூபா நீங்கள் மூலிகைக்கு இதுக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா அன்னதானத்துக்குன்னு நீங்கள் செலவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கலாம். இப்போ கூட பாரு, நான் நாளைக்கு 18 கிருத்திகை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மொத்தம் 2 கிருத்திகை 2 50 மூட்டை சிப்பம் அரிசி அன்னதானம் போட போகிறோம். அப்போது இதெல்லாம் வந்து காரணம் என்னென்னா, இந்த மாதிரி செய்கிறதுல அதில் யார் 1 ரூபா கொடுக்குறாங்களோ அதில் ஒரு 100 ரூபா கொடுத்தாங்கன்னா 1 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் அன்னதானம் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெய்வங்கள் உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் மேலே நல்லா நம்ம சொல்கிற காரியங்கள்லாம் செயல்படுத்தக்கூடிய வந்துடும். அதனால் நீங்கள் எப்போவுமே தெய்வத்து மேலே பக்தி வச்சு இது செஞ்சீங்கன்னா எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலே நமக்கு வசி ஏறுவாங்க.
எதிரியே இல்லாமல் வாழலாம். ஏன்னா எனக்கு கூட பார்த்தோன்னா எல்லாம் இருப்பாங்க, பட் இருந்தாலும் நான் கவலையே பட மாட்டேன். காரணம் என்னென்னா எல்லாமே நமக்கு தெய்வம் இருக்கும்போது அந்த வசித்தன்மை இருந்தால், நன்மை இருந்தால் கண்டிப்பாக நமக்கு எப்படியாப்பட்ட எதிரிகளும் அவங்களே வசியாகி சாந்தமாயிருவாங்க. அடிக்கிறவங்க கூட கோவப்பட்டு கிட்ட வந்து அடிக்கிறவங்க கூட என்ன ஆகுவான், அப்படியே சாந்தமாகி நம்மளை பார்த்து அன்பே அன்பாக போயிடணும். புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணுறது, எதிரி என்ன பண்ணுறது, மற்ற மந்திரவாதிகளை என்ன பண்ணுவோம், எதிரியா அவனை கை கலவரம் பண்ணிடலாம், அவனை சூனியம் பண்ணிடலாம், அவனை இது பண்ணிடலாம் அது பண்ணிடலான்னு சொல்லி துட்டை பிடுங்குவாங்க. நம்ம அதெல்லாம் தேவையில்லை. நம்ம மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வசித்தை பண்ணி அந்த வசி மூலமாக யாருக்கு எஃபெக்ட் இல்லாமல் சாந்தமாக கொண்டு வந்தால் எப்படியாப்பட்ட எதிரிகளும் வசியாகி நமக்கு சாந்தமாயிருவாங்க. இனி இதை வந்து யாருக்கு வேணாலும் பண்ணி தரலாம். ஆனால் சொல்லும் போது இன்னாருக்கு இன்னாரு சொல்லி நன்மை செய்யணும்னு சொல்லி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எதிரிகள் உங்களுக்கு வசியாகி வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டும், தொழிலில் இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற உங்களை தேடி வர்றவங்களையும் வசியம் பண்ணுங்கன்னா இந்த வாழ்க்கையில் உலகத்தில் எல்லாருமே வசித்தன்மை இருந்தால் கண்டிப்பாக உலகம் நல்லாயிருக்கும். நாமளும் செஞ்சு கொடுத்தங்கன்னா மக்கள் மத்தியில் நமக்கும் நல்ல பேர் இருக்கும், மரியாதை இருக்கும், புகழ் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எல்லாமே மாறி போச்சு. இது இனிமேலாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி எல்லாமே ஒற்றுமைக்கு உண்டான விஷயத்த பண்ணி கொடுங்க. புரியுதுங்களா?